தக்காளி மட்டும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போதுங்க, இந்த மாதிரி ஒரு மணமணக்க கமகமக்க ஒரு சூப்பரான டேஸ்டியான தக்காளி குருமா செஞ்சிடலாம். இந்த தக்காளி குருமா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, ஒரு தட்டு இட்லியும் ஒரு தட்டு தோசையும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க உடனடியாக காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம் நல்லா ரெட் கலராக எடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி பழம் எடுத்துருக்கோம். இப்போ பேன் வச்சுட்டு பேன் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வந்து மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் 2 வெங்காயமே போதுமானதாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு பூண்டு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம 300 கிராம் அளவுக்கு தக்காளி பழம் நல்லா சிகப்பு பழமாக எடுத்து இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தொக்குக்கு அதாவது கையிலே மசிச்சு வைப்போம். இந்த தக்காளி பழத்தை நீங்கள் மூடி போட்டு கூட குக் பண்ணலாங்க. தக்காளி பழம் நல்லா வேக ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க தக்காளி. இப்போ நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. கறி மசாலா இல்லாதவங்க கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு நல்ல ஒரு குருமா டேஸ்ட்டுக்கு இருக்கும். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தக்காளி குருமா. இதுக்கு வந்து நம்ம அரைச்சி தேங்காய் எதுவுமே ஊற்ற வேணாங்க. இதெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பச்சை வாசனை போய் நல்லா வந்து ஒரு கிரேவி மாதிரி வரும். இந்த டைமில் தான் நம்ம வந்து இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். ஒரு 2லேருந்து 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ இது திக்னஸ்க்காக கடைசியாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்க்கும் போது தக்காளி குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இட்லி மாவு தான் சேர்த்துருக்கேன். இட்லி மாவு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்ல திக்னஸாகவும் அதாவது தக்காளி குருமா வந்து ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும் போதே வேற லெவல். நல்லா கொதி வரட்டும். இப்போ நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது முட்டை தோசை ஊற்ற போகிறேன். எக்கு தோசை ஊற்றி இந்த குருமாவோட சாப்பிடும் போது அப்பப்போ அதோட டேஸ்ட் வந்து சொல்லவே வேண்டாங்க. நான் வந்து ஒரு எக் தோசை தான் இப்போ செய்ய போகிறேன். எக் தோசை பார்த்தீங்கன்னா நார்மலான தோசை மாதிரி சுட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து எக்கை வந்து இதில் போட போகிறோம். எக்கு வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டுருவாங்க, உத்தப்பம் மாதிரி செய்வாங்க. நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா முட்டையை போட்டு நல்லா வந்து அதாவது தோசை மாவில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெப்பர் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். பெப்பர் பொடி போட்டு நம்ம வந்து முட்டை தோசை செய்யும் போது நல்லா ஆம்லேட் மாதிரியே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்து பசங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டேன். தோசை ஃபுல்லாக வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நீங்கள் நெய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நமக்கு முட்டை தோசை செம்ம மாசாக ரெடி ஆயிருச்சு. இப்போ முட்டை தோசைக்கு நம்ம பெப்பர் மேலே சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ பெப்பர் பொடி போட்டுட்டு அப்படியே நமக்கு வந்து எண்ணெய் இல்லை நெய் இது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான எக் தோசை ரொம்ப மாசாக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எக் தோசையோட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சூப்பரான டேஸ்டியான தக்காளி குருமாவை எப்படி சர்வ் பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து முட்டை தோசை செய்யும் போது பாருங்கள், நமக்கு ஆம்லேட் மாதிரி அதே பக்குவத்தில் இருக்குது. இப்போ நமக்கு தக்காளி குருமாவும் ரொம்ப ரொம்ப மாசாக ரெடி ஆயிருச்சு. ஸோ பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது. ஸோ இதை பரிமாறும் போது பார்த்தீங்கன்னா அதோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு எப்பவும் ஒரே மாதிரி டிஃபன் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தக்காளி குருமாவும் ஒரு முட்டை தோசையும் செஞ்சு செம்ம சூப்பராக வந்து மாசாக வந்து பரிமாறுங்க.
நான் பாருங்கள் எக் தோசைக்கு அப்படியே வந்து ஒரு கரண்டி தான் வச்சுருக்கேன். நல்ல காரமும் கரெக்டான காரத்தில் ரொம்ப வந்து பர்ஃபெக்டான அளவில் நான் எனக்கு வந்து முட்டை தோசையும் தக்காளி குருமாவும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.